வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் கழிவறை சென்றபொழுது விஷவாயு தாக்கி ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 பெண்கள் உள்பட 3 பெண்கள் உயிரிழப்பு. 2 பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. விஷவாயு தாக்கி உயிரிழந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 பெண்களுக்கு தலா ரூபாய் 20 லட்சம் நிவாரணமும், 15 வயது சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் 30 லட்சம் நிவாரணமும் அரசு சார்பில் வழங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதுச்சேரியில் நீட் தேர்வு முடிவு நகல்களை தீயிட்டு கொளுத்தி சமூக நல அமைப்பினர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் கழிவறை சென்றபொழுது விஷவாயு தாக்கி ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 பெண்கள் உள்பட 3 பெண்கள் உயிரிழப்பு. 2 பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகரை சேர்ந்தவர் செந்தாமரை, வயது 87. இவர் இன்று காலை தனது வீட்டில் கழிவறை சென்றுள்ளார். கழிவறை சென்ற சிறிது நேரத்தில் விஷவாயு தாக்கி மயக்கம் போட்டு கீழே விழுந்துள்ளார். இதனை அறிந்த அவரது மகள் காமாட்சி செந்தாமரையை மீட்க செல்லும் பொழுது அவரும் விஷவாயு தாக்கியதில் திடீரென்று மயக்கம் போட்டு கீழே விழுந்தார். அலறல் சத்தத்தை கேட்ட காமாட்சியின் மகள் பாகியலட்சுமி சென்று பார்க்கும் பொழுது அவரும் மூச்சு திணறி மயங்கி விழுந்துள்ளார். இதனை அறிந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் உடனடியாக 3 பேரையும் மீட்டனர். இதில் செந்தாமரை மற்றும் அவரது மகள் காமாட்சி கழிவறையிலேயே விஷவாயு தாக்கியதில் இறந்துவிட்டனர். மேலும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மயங்கி இருந்த பாகியலட்சுமி உடனடியாக மீட்கப்பட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் அதே பகுதியை சேர்ந்த பக்கத்து வீட்டில் 15 வயது சிறுமி செல்வராணி மற்றும் பாலகிருஷ்ணன் ஆகிய இருவரும் விஷவாயு தாக்கியதில் மயக்கம் அடைந்தனர். இதில் செல்வராணி உயிரிழந்து விட்டார். பாலகிருஷ்ணன் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் இதுகுறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கழிவறையில் அடுத்தடுத்து 2 பேர் இறந்தது குறித்து விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் உள்ள கழிவுநீர் வடிகாலில் இருந்து கசிந்த விஷவாயு வீடுகளில் உள்ள கழிவறை மூலமாக வெளியேறியதனால் 2 பெண்கள் உயிரிழந்த நிலையில் அந்த பகுதியில் வசிக்கும் மக்களை உடனடியாக வீட்டிலிருந்து வெளியேறுமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர். தொடர்ந்து அந்த பகுதிக்கு நகராட்சி ஊழியர்கள் அந்த கழிவுநீர் வடிகாலை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். கழிவறை சென்ற பொழுது ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 பெண்கள் உள்பட 3 பெண்கள் விஷவாயு தாக்கி இறந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது.
அந்த இது நிறுத்தும் போது இங்கே இஷ்யூ ஆகும்.
எத்தனை மீட்டிங், எத்தனை இது எல்லாம் பண்ணி இது நடந்தால் தான் நடக்கணும்னு.
இப்ப நீங்க திறந்து வீடு எத்தனை நாளா போய் கேட்டு கேட்டு பாருங்க.
சார், நீங்க மட்டும் போறீங்க இப்போ?
எவ்வளவு பெட்டிஷன் கொடுத்தேன்னு கேளுங்க சார். பிரைவேட்ல ஏன் சார் கொடுத்துக்கிறீங்க? கவர்மெண்ட்ல இருந்து பிரைவேட்ல கொடுத்ததுனால பிரச்சனை. அவன் ஓட்ட மாட்டான்.
புதுச்சேரியில் விஷவாயுவால் உயிரிழந்த சிறுமிக்கு ரூபாய் 30 லட்சம், இறந்த இரு பெண்களுக்கு தலா ரூபாய் 20 லட்சம் நிவாரணமாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் விஷவாயு தாக்கி 3 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பொதுப்பணித்துறையை கண்டித்து ரங்கசாமி ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் சமூக அமைப்பினர் சட்டப்பேரவை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து இதுபோன்ற சம்பவங்கள் புதுச்சேரியில் இனி நடக்கக்கூடாது. சம்பவத்தில் கவனக்குறைவாக செயல்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொதுப்பணித்துறையின் செயல்பாட்டை விசாரிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினர். அதனைத் தொடர்ந்து முதல்வரை சந்தித்து மனு அளித்தனர். தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். ரெட்டியார்பாளையத்தில் உயிரிழப்பு வருந்தத்தக்கது. பாதாள சாக்கடை திட்டம் முழுமையடையும் நிலையில் உள்ளது. வீட்டுக்கு வீடு இணைப்பு தருவது நடைபெற்று வருகிறது. இணைப்பு தரும் பணியில் குளறுபடிகள் நடைபெற்றுள்ளது. அதனால் விஷவாயு உருவாக்கி உள்ளது. முழுமையாக விசாரித்து விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும். எங்கும் இதுபோல் நடக்கக்கூடாது என்று அரசு கவனம் செலுத்தும். புதுநகரில் ஆய்வு செய்து சரி செய்யப்படும். உயிரிழந்த சிறுமி குடும்பத்திற்கு ரூபாய் 30 லட்சம் நிவாரணம் தரும். இரு பெண்களுக்கு தலா ரூபாய் 20 லட்சம் நிவாரணம் உடனடியாக தரப்படும் என்றும் தெரிவித்தார். முன்னதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ஆலோசனை மேற்கொண்டார்.
ரூபா 30 லட்சம் நிவாரண உதவித்தொகை வழங்குவதற்கு முடிவு செய்திருக்கிறது. இது உடனடியாக அந்த குடும்பத்தாருக்கு வழங்கப்படும்.
சார், சிறுமிக்கு 30 லட்சமா? சிறுமி 30 லட்சம்.
30 லட்சம் உடனடியாக வழங்கப்படும். இந்த எதிர்காலத்தில் இது மாதிரி பிரச்சனை இல்லாத அளவுக்கு நம்ம பாதாள சாக்கடை திட்டத்தின் மூலமாக அந்த பணிகள்லாம் துரிதமாக, விரைவாக, சரியாக முடிக்க பொதுப்பணித்துறைக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது.
சார், அந்த பாதாள சாக்கடை வந்து தனியார்கிட்ட ஒப்பந்தம் விட்டுருக்கிறதாகவும் கடந்த ஒரு மாசமா ஒப்பந்தம் ரினியூவல் பண்ணல, அதனால தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொல்லியிருந்தாங்க.
இந்த இணைப்பு, இது வந்து இணைப்பு மூலமாக அந்த இணைப்பு இணைச்சது வந்து ஒரு சாதாரணமாக இந்த டாய்லெட்டுக்கு போகிற அந்த இதுலேருந்து இணைப்பு கொடுத்து தண்ணி இடையில ஒரு சின்ன தண்ணி தேங்கும், அதில் வந்து அந்த கேஸ் ஃபார்ம் ஆகுது இருக்காது.
விஷவாயு தாக்கியதில் 3 பேர் உயிரிழப்பு. புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் விஷவாயு தாக்கியதில் செந்தாமரை வயது 80, காமாட்சி வயது 55 மற்றும் சிறுமி செல்வராணி வயது 15 உயிரிழப்பு. புதுநகரில் உள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து வெளியான கேஸ் வீடுகளின் கழிவறை வழியாக வெளியேறியதனால் உயிரிழப்பு. உடல்நலம் பாதிக்கப்பட்ட மேலும் சிலர் மருத்துவமனையில் அனுமதி. இதுகுறித்து உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி குழு தலைவருமான திரு நேரு என்கிற குப்புசாமி மற்றும் பொதுநல அமைப்புகளை சேர்ந்த தலைவர்கள் தலைமையில் 11/6/2024 இன்று மதியம் 1:30 மணி அளவில் புதுச்சேரி சட்டசபை முற்றுகை போராட்டத்தை மேற்கொண்டனர். மேலும் இதுகுறித்து மாண்புமிகு புதுச்சேரி முதல்வர் திரு ரங்கசாமி அவர்களிடம் மேற்கண்ட சம்பவம் போல் இனி புதுச்சேரியில் நடக்காதவாறு செயல்பட அதிகாரிகளுக்கு உத்தரவிடுமாறு கேட்டுக்கொண்டனர்.
செயல்படாத நிர்வாகம், பார்த்தாயா பார்த்தாயா, முதல்வரே முதல்வரே, புதுவை முதல்வரே, செயல்படாமல் சிக்கி தவிக்கும் புதுச்சேரியை பார்த்தாயா? அமைச்சரே அமைச்சரே, பொதுப்பணி அமைச்சரே, முடங்கி கிடக்குது, முடங்கி கிடக்குது, நிர்வாகங்கள் முடங்கி கிடக்குது.
பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் வைத்தியலிங்கம் வெற்றி பெற்றதை ஒட்டி உருளையன்பேட்டை திமுக சார்பாக அவருக்கு பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி சார்பாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் போட்டியிட்டு அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனை அடுத்து அவரை கூட்டணி கட்சி நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் உருளையன்பேட்டை தொகுதி திமுக சார்பாக தொகுதி பொறுப்பாளர் கோபால் தலைமையில் திமுகவினர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கத்தை சந்தித்து பூங்கொத்து வழங்கி பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் சக்திவேல் மற்றும் தொகுதி திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வானூர் வட்டம் வாழப்பட்டாம்பாளையம் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ பேட்டைவாழி மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் வாழப்பட்டாம்பாளையம் கிராமத்தில் புதிய மகா மண்டபம், 3 நிலையுள்ள ராஜகோபுரம், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகர் சுவாமிகளுக்கு தனித்தனி சந்நிதிகள் அமைக்கப்பெற்று மேலும் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்கல்யாண சுந்தரேஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் புதிய ராஜகோபுரம் திருப்பணிகளை முடித்து அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நாளை புதன்கிழமை நடைபெறுவதை முன்னிட்டு நேற்று காலை ஆலயத்தில் ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், ஸ்ரீ லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும், மாலையில் வாஸ்து சாந்தி, ரக்ஷா பந்தனம், யாகசாலை பிரவேசம், முதல் கால யாக பூஜை ஹோமம், பூர்ணஹூதி, மகா தீபாரதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் விழா குழுவினர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் வாழப்பட்டாம்பாளையம் கிராமவாசிகள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு இரவு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை இரண்டாம் கால யாக பூஜையும், மாலை விசேஷ சாந்தி, மூன்றாம் கால யாக பூஜை, அஷ்டபந்தனம் சாத்துதல், பூர்ணஹூதி, மகா தீப ஆராதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் வாழப்பட்டாம்பாளையம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். ரெட்டியார்பாளையத்தில் விஷவாயு தாக்கி 3 பேர் உயிரிழப்பு. இழப்பீடு வழங்க எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தல். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் பாதாள சாக்கடையில் இருந்து விஷவாயு அந்த பகுதியில் இருந்த வீடுகளில் உள்ள கழிவறை வழியாக வெளியேறிய நிலையில் கழிவறைகளை பயன்படுத்திய 5 பேர் விஷவாயு தாக்கப்பட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதில் 15 வயது சிறுமி செல்வராணி, 75 வயது மூதாட்டி செந்தாமரை, செந்தாமரையின் மகள் காமாட்சி ஆகிய 3 பேர் உயிரிழந்த நிலையில் பாலகிருஷ்ணன் மற்றும் பாக்யலட்சுமி ஆகிய இருவர் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே விஷவாயு வெளியேறிய புதுநகர் பகுதியில் வசிக்கும் பொதுமக்களை போலீசார் ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தி அந்த பகுதியில் இருந்து வெளியேற்றினர். தொடர்ந்து உழவர்கரை நகராட்சி அதிகாரிகள் முன்னிலையில் ஊழியர்கள் பாதாள சாக்கடை அடைப்புகளை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, மக்களவை உறுப்பினர் வைத்தியலிங்கம் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களிடம் நடந்த சம்பவம் குறித்து விசாரித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் போதிய பராமரிப்பு இல்லை. புதுநகர் பகுதியில் புதியதாக அமைக்கப்பட்ட பாதாள சாக்கடை அமைக்கும் திட்டத்தில் நச்சு கழிவு வாயு வெளியேறியதற்கு தனியாக பைப்லைன் அமைக்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அப்படி அமைக்கப்பட்ட பைப்லைன்கள் பல இடங்களில் கசிவு ஏற்படுவதாக மக்கள் புகார் கூறுகின்றனர். அதை அதிகாரிகள் குழு தொடர்ந்து கண்காணித்து இருக்க வேண்டும். தவறவிட்டதன் விளைவு இன்று 3 விலை மதிக்க முடியாத உயிர்களை நாம் இழந்துள்ளோம். புதுச்சேரி முழுவதும் பாதாள சாக்கடை திட்டம் தோல்வி அடைந்துள்ளது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் முதலில் பாதாள சாக்கடை திட்டத்தை மேம்படுத்தப் போவதாக அரசு தெரிவித்தது. ஆனாலும் 50 ஆண்டுகள் கடந்த நிலையில் நகரத்தின் பல்வேறு பகுதிகளில் பாதாள சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டு பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. ஆகவே அரசு இதை முக்கிய பிரச்சனையாக கருதி தற்பொழுது பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பொது சுகாதாரத்தை பேணி காக்க வேண்டும்.
அரசு துறையை முடுக்கிவிட வேண்டும். கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் முறையாக பம்பிங் செய்ய வேண்டும். இறந்தவர்களின் குடும்பத்திற்கு அரசு ஆறுதல் மட்டும் தெரிவிக்காமல் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும். இந்த ஆய்வின் பொழுது திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், சம்பத், தொகுதி செயலாளர் கலிய கார்த்திகேயன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
முடியல எங்களால. தண்ணியே குடிக்க முடியலன்னா பாருங்க, அந்த தண்ணியில வருது ஸ்மெல். குளிக்கிறதுக்கு நாங்க எல்லாருமே மினரல் வாட்டர் தான் இங்க யூஸ் பண்றோம். யாருமே அந்த குடிக்கிற தண்ணியில கூட நாத்தம் வருது. அந்த இதுல கூட போய் பாத்தீங்கன்னா அந்த ரோட்டில் நடக்க முடியாது.
அந்த ட்ரைனேஜ் வாட்டர் க்ளீன் பண்ற வேலையே இல்லை சார். காலையில டைம்ல அப்படியே திறந்து விட்டுறாங்க.
ரெகுலர் பம்பிங் பண்ணலப்பா, ரெகுலராக பம்ப் பண்ணணும். ரெகுலராக வந்து பம்ப் பண்ண இது ஒரு 4-5 மாதம் சரக்கு இருக்குது. அதில் அது இருந்ததுன்னா பர்மிட்டேஷன் ஆகி விஷமாகி எந்த வீடு வீக்காக அந்த வீட்டில் உள்ள வருது. என்ன ரெகுலராக பம்ப் பண்ணணும். தெருக்கு தெருக்கு வந்து ஏர் போக்கி வைக்கணும். என்ன விஷவாயு வெளியே போகிறதுக்கு கருப்பு பைப்பு வைப்பாங்க. நீங்கள் டவுன்லாம் பார்த்துடலாம், எல்லா இடத்துலையும் இருக்கும். வைக்கல எங்கேயுமே. என்ன அந்த வீட்டில் வைக்கிறது வேற, கவர்மெண்ட்டில் வைக்கணும். அதை வந்து ஏன் அதை பண்ண விட்றாங்கன்னு தெரியல.
அந்த போன வாரம் புதன்கிழமை,
காலையில வாக்கிங் போறவங்க எல்லாருக்குமே
இந்த பிரச்சனைக்கு
இந்த வாரம்
அந்த ரோடு ஃபுல்லாவே
முக்கியமான காரணமாக இதுதான்.
புதன்கிழமை அந்த உயிரே எடுத்துட்டு போன வாரம் 5 மணிக்கு அவ்வளவு ஸ்மெல்.
இதுவா இருக்கு.
புதுச்சேரியில் நீட் தேர்வு முடிவு நகல்களை தீயிட்டு கொளுத்தி சமூக நல அமைப்பினர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாணவர்களை வஞ்சிக்கும் நீட் தேர்வை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி புதுச்சேரியில் உள்ள சமூக நல அமைப்பினர் 100க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ராஜா திரையரங்கம் அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பெரியார் திராவிட கழக தலைவர் லோகு ஐயப்பன் தலைமை தாங்கினார். இதில் புதுச்சேரியில் உள்ள 20க்கும் மேற்பட்ட சமூக நல அமைப்பினர் திரளாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். போராட்டத்தின் பொழுது 2024ஆம் ஆண்டு நீட் தேர்வு முடிவு நகல்களை தீயிட்டு கொளுத்தி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். அப்பொழுது நகல் முடிவுகளை தீயிட்டு கொளுத்தும் பொழுது போலீசார் தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். மேலும் தேர்வு முடிவு நகல்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் கழிவறை சென்றபொழுது விஷவாயு தாக்கி ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 பெண்கள் உள்பட 3 பெண்கள் உயிரிழப்பு. 2 பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. விஷவாயு தாக்கி உயிரிழந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 பெண்களுக்கு தலா ரூபாய் 20 லட்சம் நிவாரணமும், 15 வயது சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் 30 லட்சம் நிவாரணமும் அரசு சார்பில் வழங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதுச்சேரியில் நீட் தேர்வு முடிவு நகல்களை தீயிட்டு கொளுத்தி சமூக நல அமைப்பினர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம்.
இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.